ஓ படுத்துட்டாளா? சரி நாமளும் படுப்போம்.
கத்தாழையும் செந்தாழையா ஆனதென்ன உன்னால.
ஓ, அவரே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாரோ?
ஆமா கையில, வேற ஒன்னு எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவானே.
ரொம்ப தான். என்னாச்சு நிக்கிற?
லைட் வேணுமான்னு கேட்கறதுக்கு தான் நின்னேன்.
ஆஃப் பண்ணிடு, எனக்கு பழகிட்டு.
சரி கையில, போக போக எல்லாமே பழகிரும்.
நினப்பு தான் பொழப்பு கெடுக்குது.
உண்மையை தானே சொன்னேன்.
சொல்ல போனால் என் நாட்களை வண்ணம் பூசி தந்தவளும் நீதான்.
குடிச்சு முடிச்சிட்டியா?
ஆ குடிச்சிட்டேன்.
சரி அப்போ போலாமா?
ம் போலாம்.
என்னாச்சு?
இந்த இளநீ கூட எங்க போடன்னு தெரியல, அதான்.
என்கிட்ட கொடு.
ஆ சரி.
என்ன அழகா இருந்துச்சியா அந்த கண்ணு. பக்கத்திலே இப்படி ஒரு அழகான தேவதையை வச்சுட்டு நான் மற்ற பொண்ணுங்களை பார்த்துட்டு இருந்துட்டேனே. குண்டு குண்டு கண்ணு, கியூட்டா இருந்தா. அவளை தாவணியில பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருந்தா. என் கண்ணு திவ்யாவளை ரசிச்சுட்டு இருந்துச்சு. அதனால இவளை ரசிக்காம போயிட்டேன். ஆனா அவ பார்த்த அந்த கண்ணு என்னால மறக்கவே முடியாது.
குரு கண்ணாலே காதலை சொன்னாலே
அப்பவே என் உள்ளுக்குள்ள சில்லுன்னு இருந்துச்சு. நான் தான் அதை பொருட்படுத்தாம விட்டுட்டேன். பைத்தியக்காரன். இப்போ பக்கத்திலே இவ்வளவு அம்சமான பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு பக்கத்துல போய் பேசக்கூட முடியல. என்ன செய்ய, நான் பண்ண தப்பால இப்போ இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
துள்ளல் இல்லா என் பார்வையில் தூண்டில் மீனாய் வந்தவளும் நீதான்.
சரி ரம்யா, ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
என்னங்க
சொல்லுடி.
ஆஃபீஸ்க்கு கண்டிப்பாக போகணுமா?
ஏன் ரம்யா என்னாச்சு?
இல்லைங்க, சும்மா தான் கேட்டேன்.
ரொம்ப நாள் ஆயிட்டுலடி, போகணும்ல.
சரிங்க.
ரம்யா,
என்னங்க?
அம்மா ஜூஸ் தராங்களேன்னு தாரதெல்லாம் வாங்கி வாங்கி குடிச்சிடாத சரியா? முடியலன்னா முடியலன்னு சொல்லிரு. அவங்க ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. அதுக்காக நீ மல்லு கட்டி குடிக்காத, பாசமா தாராங்க அப்படின்னு.
சரிங்க.
அப்ப நான் போயிட்டு வரட்டா?
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிடி, போயிட்டு வரேனே, பத்திரமா இரு, பிள்ளைகளையும் பாத்துக்க. சரியா ரம்யா?
சரிங்க.
ஏன் என்னாச்சு, மூஞ்சி வாடி போயிருக்க?
ஒன்றும் இல்லைங்க, போயிட்டு வாங்க.
சரி ரம்யா, கால் பண்றேனே.
சரிங்க. என்ன சிவா, வேலை கிளம்பியாச்சா?
ஆமாமா.
சரிடா, போயிட்டு வா.
சரிம்மா, ரம்யாவை பத்திரமா பாத்துக்கோங்க.
சரிடா, நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறமா அவளுக்கு அதிகமா ஜூஸ் கொடுக்காதீங்க.
என்னடா சொல்லு.
ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் கொடுத்தா போதும். அதிகமா குடிச்சாலும் வாமிட் பண்ணிடுவா, அதுக்கு தான் சொல்றேன்.
சரிடா, நான் பார்த்துக்கிட்டு எனக்கு தெரியும்டா எல்லாம். நீ என்னமோ அஞ்சாறு பிள்ளை பெத்தவ மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு போற. நான் தான் ரெண்டு பிள்ளைல பெத்து வளர்த்துருக்கேன்னு எனக்கு தெரியாதா அவளை எப்படி பாத்துக்கணும்னு?
சரிம்மா.
பொல்லாத பொண்டாட்டிய கண்டுட்டான். இப்படி அலைதானோல இவன் மட்டும் பிள்ளை உண்டாவலனா இந்த அனாதை நாயை நான் எதுக்கு பார்க்க போறேன்? எப்ப பார்த்தாலும் பக்கத்துல இருந்து கொஞ்சிக்கிட்டே இருக்கான், காணாததை கண்ட மாதிரி. நல்லா தான் அலைதானோ பொண்டாட்டி வந்தது. பேச மாட்டேங்கானோல. அவனும் பேச மாட்டேங்க, இவனும் பேச மாட்டேங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கானு இவனு? பிள்ளைகள் பிறந்து கிடச்சான், அதுக்கப்புறம் இவனுக்கு வச்சிருக்கேன் ஆப்பு. இவன் பொண்டாட்டிக்காக என்கிட்ட பேசாம இருக்கான். அவனுக்கு இன்னும் பொண்டாட்டி வரவே இல்லை, அவனும் பேச மாட்டேங்கான். என்ன இப்படி இருக்கானோ பொண்டாட்டி தாசா மாதிரி? இவன் தான் ஒரு அனாதையை கூட்டிட்டு வந்துட்டானேன்னு நான் நினைச்சா சின்னவன் மேல அப்படிதான் பாசம் காட்டி வளர்த்தேன். அவனாவது ஸ்டேட்டஸ் பார்த்து பொண்ணு பாப்பான்னு பார்த்தா இவன் அனாதையை கூட்டிட்டு வந்தாம்னா அவன் மளிகை கடைக்காரன் பொண்ணை கூட்டிட்டு வரணுங்க. போய் போய் அந்த பிச்சைக்காரன் காலில் போய் விழுதான் பொண்ணு கட்டி தானு. இந்த வேதனைக்கு இருக்கிற வரைக்கும் அவளை இந்த வீட்டுக்கு வரவே விட மாட்டேன். எவ்வளவு தைரியம் அந்த மளிகை கடைக்காரன் பொண்ணுக்கு என் வீட்டுக்கு மருமகள் ஆகணும்னு. பார்க்க அழகா இருந்தா வீட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டுறலாமா? ஒரு தராதரம் வேண்டாம்.
ஓ, நீங்க இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? என் திவ்யாவையும் நீங்க வீட்டுக்கு வர விடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க நினைக்கிறது என்னைக்கும் நடக்காது. இந்த வீட்டுக்கு வரப்போற மகாலட்சுமி அவாதான். அதை யாராலையும் மாத்த முடியாது.
ஐயோ,
வாயா கோபி,
என்ன வேலை வருதோ?
இப்போதான் ஏன் சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். பூவு, கோபி வந்துருக்கான் பாரு.
சின்னவனா,
ஆமாமா, என்ன செய்திய? சாப்பிட்டியல என்ன?
நாங்களாம் சாப்பிட்டாச்சியா?
சரிம்மா, நான் டவுனுக்கு போயிருந்தேன், அதான் உங்களுக்காக பணம் வாங்கிட்டு வந்தேன். என்னங்கம்மா வாங்கிக்கோங்க.
சரியா கொடு. சாப்பிடுதியாயா?
வேண்டாமா.
மீன் குழம்பியா? நேத்து வச்ச மீன் குழம்பு இருக்கு, கொஞ்சோண்டு சோறு போட்டு தரேன் சாப்பிடு.
மீன் குழம்பா? நேத்து வச்ச மீன் குழம்புனா நல்லா இருக்குமே.
ஆமாயா, சாப்பிடுதியா?
சரிம்மா, போட்டு வா.
சரியா போட்டு வரேன். நேத்து உன் அண்ணன் வந்தான், மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தேன். சாப்பிடுன்னு சொன்னேன், சாப்பிட மாட்டேன்ட்டான் பாத்துக்க.
ஓ அப்படியாம்மா.
சரி நான் போட்டு வரேன், பசியோட வந்திருப்ப.
கோபி,
என்னையா?
இங்க வந்து உட்காரு.
இருக்கட்டும் ஐயா, நான் கீழே உட்காந்து சாப்பிடுதேன்.
சரி, செட்டி வந்து உட்காருவா.
சரியா.
சின்னவன் வெளிநாட்டுல இருந்து போன் அடிச்சானா?
ஆமாய்யா, போன் அடிச்சான்.
மூத்தவன் வந்தானா?
அன்னைக்கு வந்தாயா பொண்டாட்டி பிள்ளைகளோட.
அந்த பிள்ளைகளை செட்டியும் காட்டிட்டு போக கூடாதாமோ?
என் மருமவ எங்கேயா வர விடுதா பிள்ளையில? தங்கச்சி பிள்ளைய ஆசைப்பட்டு அண்ணன் கட்டி வச்சா நம்மகிட்ட அண்டே விட மாட்டேங்கா. என் மவனே என் வீட்டுக்கு வர விட மாட்டேங்கா. வேற பிள்ளையில எப்படி விடுவா? அன்னைக்கு வந்தா ஒரு மணி நேரம் தான் இருந்தாவ, உடனே பிள்ளையில கூட்டிட்டு போயிட்டாவ பாத்துக்கோங்க. ரெண்டாவது லோன் பொண்டாட்டியாது அடுத்த பிள்ளையா இருந்தாலும் நம்ம மேல பாசமாவது இருக்கா.
அசல் தான் ஏன் நல்லது. சொந்த பந்தத்தை கேட்டுட்டு வந்து என்ன லாபம்? நீங்களும் சொந்தம்னு தான் கெட்டீங்க. என்ன உங்களை என்ன கவனிக்கையா செய்தாலுவ?
சங்கடமா இருக்கியா? நாங்க இத்தனை பேர் இருந்தும் உங்களை அனாதை மாதிரி தனியா விட்டுட்டோமே. வயசான காலத்துல தனியா இருந்து பொங்கி சாப்பிட்டுட்டு இருக்கியே.
சரியா, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்காத. நீங்களும் பேரம் பேத்தி எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. பிறகு எங்களை எப்படியா கவனிக்க முடியும்?
இந்தாயா சாப்பிடு, சோறு போட்டு வந்துட்டேன்.
கொண்டாமா, நான் கீழே உட்காந்துக்கிட்டேன்.
மேல உட்காந்து சாப்பிடுறியா?
இருக்கட்டும் ஐயா, நான் கீழே உட்காந்துக்கிட்டேன்.
ரம்யா என்ன பண்றாளோ? ரம்யா குழந்தை உண்டானதுக்கு அப்புறம் நான் அவளை விட்டு வெளியே வரவே இல்லை. இன்னைக்கு தான் அவளை விட்டுட்டு வந்திருக்கேன். அவள் என்ன பண்றாளோ என்ன செய்தாலோ. அம்மா வேற அடிக்கடி ஜூஸா கொடுத்து அவளுக்கு பிடிக்காததா செய்தாங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இவளும் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவங்க கொடுக்கறதெல்லாம் வாங்கி வாங்கி குடிச்சிக்கிட்டு என்ன பாடுபட்டு இருக்காளோ தெரியலையே. சரி ஃபோன் பண்ணி கேட்போம். ஃபோன் பண்ண வேண்டாம், வீடியோ கால் பண்ணுவோம். அப்போதான் அவள் என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியும்.
சிவா தான் கால் பண்றாங்க, வீடியோ கால்ல பண்றாங்க. ஐயோ, படுத்து கிடந்து பேசணும், என்ன ஏதுன்னு கேட்பாங்க. எந்திரிச்சிருவோம்.
என்ன கால் அட்டன் பண்ண இவ்வளவு நேரம் ஆக்குறா? ஆ அட்டன் பண்ணிட்டா. ரம்யா,
என்னங்க வீடியோ கால் பண்ணியிருக்கீங்க?
சும்மா தான் உன்னைய பார்க்கணும் போல தோணுச்சு.
ஓ அப்படியா, சாப்பிட்டீங்களாங்க?
சாப்பிட்டேன் ரம்யா, நீ சாப்பிட்டியா? நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நானும் சாப்பிட்டேங்க. நான் சும்மா தான் உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருந்தேன்.
மொபைல் பார்த்துட்டு இருந்தியா? அப்ப எதுக்கு போன் எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு? சரி ரம்யா, அதெல்லாம் விடு. நீ என்ன சாப்பிட்ட? எத்தனை கிளாஸ் ஜூஸ் குடிச்ச? என்னென்ன ஜூஸ்லாம் குடிச்ச?
என்னங்க?
தெரியும்டி, சொல்லு.
Beetroot juice, orange juice, carrot juice, grapes juice, இன்னும் மாதுளம்பழ ஜூஸ் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காங்க.
என்ன ரம்யா, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், ஒரு நாளைக்கு ரெண்டு ஜூஸ் கொடுத்தா போதும்னு. ஆனாலும் இவ்வளவு ஜூஸ் கொடுத்துருக்காங்க, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க?
எனக்கு எந்திரிச்சு இருக்கவே முடியலங்க. நான் படுத்து கிடந்து பேசட்டா?
சரி ரம்யா படு. இனிமே அவங்க ஏதாவது ஜூஸ் கொண்டு வந்தாங்கன்னா வேண்டான்னு சொல்லிடு. அதுக்கு அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா நான் வந்து பேசிக்கிறேன்.
சரிங்க
சரி ரம்யா, நான் போன் வைக்கிறேன். நீ தூங்க அப்பதான் செமிக்கும்.
சரிங்க.
இவளை என்ன சொல்றது? வாங்கி குடிக்காதன்னு சொல்லியிருக்கேன், ஆனாலும் வாங்கி குடிச்சிருக்கா. அவளாலையும் என்ன செய்ய முடியும்? நம்ம பேச்சையே கேட்க மாட்டேங்காங்க. அவ சொன்னா எப்படி கேட்பாங்க? அவ படுத்து கிடக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒரு நிமிஷம் என்னால இங்க இருக்க முடியாது. நான் வீட்டுல போய் வேலை பார்க்கறேன்.
ஹலோ சக்தி, சொல்லுங்கம்மா. எங்கடி இருக்க? கயல் கூட ரைஸ் மில்ல இருக்கேம்மா. வீட்டுக்கு கிளம்பி வாயேன். ஏம்மா எதுக்கு? வீட்டுக்கு வாடி சொல்றேன். நீங்க சொல்லுங்கம்மா எதுக்குன்னு. அப்பா தாண்டி உன்னை வர சொன்னாவ. சொல்லுங்களேன். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராவடி உன்னை பொண்ணு பார்க்கறதுக்கு. பொண்ணு பார்க்கறதுக்கு வராவளா? ஏமா வான்னு சொன்னா வா, போன வைக்கேன். ஏமா வாமானுக்கிட்டு வான்னு சொன்னா வருவாளா? ஆயிரம் கேள்வி கேட்கா. பிள்ளைகளை படிக்க வச்சாலே இது ஒரு பெரிய வேதனை. நல்ல மாப்பிள்ளையா இருந்தா கல்யாணம் முடிச்சு கொடுத்துடலான்னு பார்த்தா இவன் என்னன்னா பாக்கிறதுக்கு முன்னாடியே ஏமா எதுக்குமானுக்கிட்டு இருக்கா. என்ன சக்தி எரிச்சல் படுத? பிறவன கயலு மாப்பிள்ளைய வர வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்றதுக்கே விருப்பம் இல்லடி. ஏண்டி ஜாலியா இப்படியே இருக்கணும்னு தோணுதுடி. எவ்வளவு நாளைக்கு இப்படியே இருக்க முடியும் சக்தி? நீ ஏண்டி பேச மாட்டே? நீ ஆசைப்பட்டவனே கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதை ஏண்டி இப்போ ஞாபகப்படுத்துற? சாரி கயலு, இப்போ உன்னை அம்மா கூப்பிட்டாங்க தானே, போடி கிளம்பு. நீயும் வா கயலு. நானா? நான் எதுக்குடி அங்க? நீ இருந்தா தாண்டி எனக்கு தைரியமா இருக்கும். சரிடி வா போலாம். நீங்க பின்னாடி உட்காருங்க கல்யாணம் பொண்ணு, நான் வண்டி ஓட்டுதேன். சரி கயலு. ஐயோ கல்யாண பொண்ணுன்னு சொன்னதும் வெக்கத்தை பாரியா. ம் சீக்கிரமா உட்காரு. ராமகிருஷ்ணா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம். வந்து சொல்லிக்கலாம்டி. சரி கயலு. ம் போலாம் போலாம்.
சிவா, சிவா,
என்னம்மா?
என்னடா சீக்கிரமாவே வந்துட்ட?
ஒன்றும் இல்லம்மா.
உடம்பு எதுவும் சரியில்லையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லம்மா, நல்லா தான் இருக்கேன்.
சரிடா. பொண்டாட்டிய பாக்கணுங்கிறதுக்காக வேலையை அரைகுறையா போட்டு வந்திருக்கான். கேட்டா ஒண்ணும் இல்லைங்க. காணாததை கண்ட மாதிரி பொண்டாட்டிய கண்டுக்கிட்டான். வேலையை விட பொண்டாட்டி முக்கியமா போயிட்டா.
ரம்யா.
என்னங்க நீங்க இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன்ல பேசுனீங்க?
ஆமா ரம்யா, நீ இப்படி இருக்கும்போது என்னால் எப்படி வேலை பார்க்க முடியும்? அதான் நான் வந்துட்டேன். உடம்புக்கு என்ன செய்து ரம்யா? ஏன் படுத்திருக்க?
என்னன்னே சொல்ல தெரியலங்க, ஒரு மாதிரி கிறக்கமா வருது. எந்திரிச்சு இருக்கவே முடியல.
ஹாஸ்பிட்டல் வேணா போமாடி?
வேண்டாங்க, சரியாயிரும்.
சரிடி, கொஞ்ச நேரம் பார்ப்போம். அண்ணே. என்ன வினோத், அன்னைக்கு என்னென்ன ஆச்சு? ஏன் படுத்து கிடக்காங்க? உடம்பு சரியில்லடா. ஏன்னே, நேத்துல நல்லா தானே இருந்தாங்க? ஆமாடா, நல்லா தான் இருந்தா. இன்னைக்கு அவளுக்கு உடம்பு சரியில்லை. நீங்க ஆபீஸ் போயிருந்தீங்களே, உங்க சத்தம் கேட்டுச்சு. அதுக்குள்ள எப்படி ஆபீஸ்ல இருந்து வந்தீங்கன்னா பாக்கிறதுக்கு வந்தேன். ஆபீஸ் போனேன்டா, இவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே அந்த ஆளு சரின்னு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்டா. அவ இப்படி இருக்கும்போது என்னால எப்படிடா அங்க வேலை பார்க்க முடியும்? அதான் வீட்டுல வச்சு வேலை பார்த்துக்கலான்னு வந்துட்டேன். சரிண்ணே சரிண்ணே, அண்ணி பார்த்துக்கிடுங்க. அவங்களுக்கு சரியாகலன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம். சரி வினோத்.
கையில மாப்பிள்ளை வீட்டுல வந்துட்டாங்க போலயே. ஆமா சக்தி. அப்ப நம்ம பின்வாசல் வழியா போவோண்டி. சரி சக்தி, வா போலாம். வா கையில போலாம். ஆ வரேன் வரேன். என்ன சக்தி இவ்வளவு நேரம்? அதான் வந்துட்டேலாமா. ஏன் கத்துறீங்க? நீங்க சொன்னாலே கிளம்பி வந்துட்டோம். தேவையான சத்தம் போடுறியே. மாப்பிள்ளை வீட்டுல வந்து எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு தெரியுமா? பொண்ணு எப்போ வருவா பொண்ணு எப்போ வருவான்னு கேட்டுட்டே இருக்காவ. இன்னும் அப்பா சமாளிச்சுக்கிட்டு இருக்காவ. போய் சொல்லுங்க ஆண்டி, ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா, கூட்டிட்டு வரேன்னு சொல்லுங்க. சரிம்மா கையில ஒரு நல்ல சேலையா எடுத்து கெட்டி கூட்டிட்டு வாமா. சரி ஆண்டி, அஞ்சு நிமிஷத்துல ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன். சரிம்மா. என்ன கையில நீயும் அஞ்சு நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாம்னு சொல்ற? சேலை கட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிர போகுது? தலையை இழுக்கணும்ல கையில. சரி, சொல்றதுக்கு சும்மா அப்படித்தானே சொல்லணும். இல்லைன்னா ஆண்டி சத்தம் போட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கு தான் ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமேங்கிறதுக்காக அப்படி சொன்னேன். சரி கையில
சக்தி வந்துட்டாலே என்ன?
வந்துட்டாங்க, கையில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா.
சரி சரி, பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்கா, இப்போ வந்துருவா.
ஓ அப்படியா? என்னம்மா ரெடியா? ஆமா ஆண்டி. சக்தி, கண்ணாடியை கழட்டிடுமா? வேண்டாண்டி, அதை கலட்டுனா எனக்கு சரியா தெரியாது. என் பொண்ணு கண்ணாடி போட்டிருந்தாலும் அழகு தானே. சரிதான் ஆண்டி. போகுமாமா? பொண்ணுங்க பொண்ணுங்கன்னு கேட்டுட்டே இருக்காவ. சரி ஆண்டி, ரெடி தான் ஆச்சுல, கூட்டிட்டு போங்க. நீ வா கையில. இல்ல சக்தி, நீங்க கூட்டிட்டு போங்க ஆண்டி. சரிம்மா. விக்கி, உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா?
பொண்ணு பார்க்க நல்லாதாம்மா இருக்கா, ஆனா கண்ணாடி போட்டிருக்காளம்மா.
கண்ணாடி போட்டிருந்தா என்னடா?
இல்லம்மா, கண்ணாடி போடலைன்னா கண்ணு தெரியாது போல.
அப்படிங்கிறியோ?
ஆமாமா.
உன் பேர் என்னம்மா? என் பேர் சக்தி. கண்ணாடி எப்பவும் போட்டிருப்பியோமா? ஆமா ஆண்டி. ஓ அப்படியா, சரி சரி. ஏன் கேட்டீங்க? சும்மா தாம்மா கேட்டேன். ஓ அப்படியா ஆண்டி, நான் கண்ணாடி போட்டிருக்கேனே எனக்கு கண்ணு தெரியுமான்னு கேட்க வரீங்க?
சரியா தானே சொன்னேன்? ஆமாம்மா, உண்மை சொல்லியிருந்தேன். எனக்கு கண்ணாடியை கலட்டுனா கொஞ்சம் மங்களா தான் தெரியும். சரிம்மா. பிறகு என்ன இன்னும் என்ன இருக்கீங்க? கிளம்புங்க. நாங்க எப்ப கிளம்புறோம்னு சொன்னோம்? அப்ப இந்த கேள்வியே கேட்டிருக்க மாட்டீங்களே. இந்த கேள்வி அதுக்கு தானே கேட்டீங்க? என்னை பிடிக்கலன்னு சொல்றதுக்கு தானே இன்டைரக்டா கேட்டீங்க. இந்த அம்மா பொண்ணு உனக்கு ரொம்ப தான் திமிரு. நீங்க என் வீட்டுக்கே வந்து என்னை பிடிக்கலன்னு சொல்லுவீங்க, அதை நான் கேட்டுட்டு இருக்கணுமோ? நீங்க என்ன என்ன பிடிக்கலன்னு சொல்றது? நானே சொல்றேன், உங்க பையனை எனக்கு சுத்தமா பிடிக்கல.
என்ன சிவகாமி பேசுறா இவா?
அதாங்க எனக்கும் தெரியல. என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல் கண்ட? அவன் சென்னையில ஐடியில வேலை பார்க்கான், மாசம் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறான். ஒன்றரை லட்சம் சம்பாதிச்சா என்ன? உங்க காசு நீங்க வீட்டுல வைக்க போறீங்க, அதை ஏன் எங்க கிட்ட சொல்றீங்க? நீங்க சொல்றத பார்த்தா அவன் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கான், அதனால நாங்க என்ன வேணாலும் பேசுவோம், நீ கேட்டுதான் ஆகணுங்கிற மாதிரிலாம் பேசுறீங்க. டேய் வாடா போவோம், இன்னும் ஒரு நிமிஷம் இங்க இருக்க கூடாது.
போமா வாங்க. சரியான திமிர் பிடிச்சவளா இருப்பா போல.
Thank you sir, நான் திமிரு பிடிச்சவாதான், நீங்க போங்க. நீங்க ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, அதனால கண்ணாடி போடாத பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
திமிரு பத்தியாமா அவளுக்கு?
ஆமா விக்கி, இவ திமிருக்கலாம் ஒருத்தனும் வரமாட்டான், அதை நாங்க பாத்துக்கிட்டோம், நீங்க போங்க. ஐயோ, என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா?
என்ன சக்தி இப்படி எல்லாம் பேசுத?
நான் சரியா தப்பா சொன்னேன்?
ஏன் சக்தி?
நீ என்ன கையில இப்படி கேக்குற? அந்த மாப்பிளைக்கு உட்கார கூட தெரியல, பப்பர பையன் உட்காந்துருக்கான். அவன் என்ன என்ன கண்ணாடி போட்டிருக்கேன்னு சொல்றான்? அவன் கண்ணை பத்தியா வெளியே வந்து தெரிச்சிரும் போல. ஆயிரம் குறை அவன்கிட்ட இருக்கு, அவன் என்னைய குறை சொல்லிட்டு வந்து நிக்கிறான். அதுக்கு தான் சிரிச்சுக்கிட்டே நோஸ் கட் பண்ணிட்டேன்.
நல்ல மாப்பிள்ளை சக்தி, நல்ல சம்பளம் எடுக்கிறான்.
அதான் அவங்க சொன்னாங்களேப்பா, ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் எடுக்கான், சென்னையில இருக்கான், ஐடில வேலை பார்க்கான், அது இருந்தா போதுமா? குணம் வேண்டாமா? அவன் ஏதாவது குறை சொல்லணுங்கிறதுக்காக வந்து சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அப்படியே அவனுக்கு என்ன பிடிச்சிருந்தா கூட அவன் என்ன சொல்லியிருப்பான்? கண்ணாடி போட்டுக்கிறத பத்தி சொல்லியிருக்கவே மாட்டான். அவனுக்கு என்ன பிடிச்சிருந்தா அது அவனுக்கு குறைய தெரிஞ்சிருக்காதுப்பா. அவனுக்கு என்ன பிடிக்கல, அதனாலதான் ஏதாவது காரணம் சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு போறான். நான் கண்ணாடி போட்டுருக்கிறது எந்த மாப்பிள்ளைக்கு குறையா தெரியலையோ அவனை நான் கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன்ப்பா.
உன்னை என்ன சொல்றதுன்னே தெரியல சக்தி.
நம்ம தாங்க தப்பு பண்ணிட்டோம், இவளை படிக்க வச்சதே தப்பு, அதனால தானே இப்படி ரூல்ஸ் பேசிக்கிட்டு இருக்கா. இப்போ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு பேசிட்டு இருக்கீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன தப்பு பண்ணேன் நான் கேட்க? இப்படி வந்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொன்னா அது தப்பு இல்லையா? அதுவும் வந்தவங்கள மூக்க அறுத்து அனுப்புற என்னமா பேசுறீங்க? அப்ப வார மாப்பிள்ளையில என்ன பார்த்துட்டு என்னை பிடிக்கல வேண்டான்னு சொல்லிட்டு போறாங்களே, எனக்கு கஷ்டமா இருக்காதாமா? அது தப்பு இல்லையா? உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது. சரிம்மா, பேச வேண்டாம். திமிரு கொஞ்சம் நஞ்சம் திமிரு கிடையாது. சரிம்மா, அவங்க சொன்ன மாதிரி எனக்கு திமிரு இருக்கதானே செய்து.
ஏன் சக்தி அம்மா கிட்ட அப்படி பேசுற?
வேற என்ன கையில? சரி, நான் போய் ட்ரெஸ் மாத்துறேன். இந்த சேலையெல்லாம் இப்படிதான் கட்டிக்கிட்டு இருக்காங்களோ, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்குடி.
சரிடி, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு. நான் கொஞ்ச நேரம் உன் கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் போறேன்.
சரி கையில.
பெரிய பொண்ணு.
வந்துட்டீங்களாங்க?
ஆமா பெரிய பொண்ணு, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே வேலை எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுங்க. வீட்டுல இருக்கும்போது வேலைக்கு ஏன்டா போறோன்னு இருந்துச்சு. அங்க போனதுக்கு அப்புறம் நல்லதா இருந்துச்சு.
சூப்பர் பெரிய பொண்ணு. வேற என்னெல்லாம் சொன்னாங்க?
கேக் வெட்டினாங்கங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு.
ஓ அப்படியா?
ஆமாங்க, கிஃப்ட்டும் கொடுத்தாங்க.
என்ன கிஃப்ட்?
ஊட்டிக்கு ஹாலிடே பேக்கேஜ் கொடுத்துருக்காங்கங்க.
ஓ சூப்பர் டி.
ஆமாங்க, ஹனிமூன் போகவே இல்லை.
ஆமா, நானே நினைச்சிட்டு தான் இருந்தேன், கோவா போலாம்னு நினைச்சேன்.
எப்போ சொல்றீங்க? லீவ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
என்னடி பண்ண, எனக்கும் வேலை இருந்துச்சுல. சரி, ஊட்டியும் நல்ல இடம் தானே, நல்ல குளிரா இருக்கும், என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஆமாங்க, உங்களுக்கு லீவ் கிடைக்குமா?
லீவ் போட்ட வேண்டிதான்.
மாப்பிள்ளைக்கு ரொம்ப தான் ஆர்வம்.
பிறகு ஹனிமூனுக்குன்னு போகவே இல்லல்லடி, ஆர்வம் இருக்காதா பின்ன? எப்பவும் போலாம்.
அடுத்த வாரம் போலாங்க.
சரிடி, வண்டி ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தருவாங்களா?
இல்லைங்க, வண்டிலாம் தர மாட்டாங்க.
பிறகு என்ன பேக்கேஜ் டி?
அகாமடேஷனும் சைட் சீயிங்க்கும் தாங்க.
ஓ அப்படியா, அது போதுமே. அதுக்கு தாண்டி காசு ரொம்ப கேட்பாங்க.
ஆமாங்க, வண்டி இப்போ வேணும்.
அதுக்கு என்ன, நான் புல்லட் தானே வச்சிருக்கேன், அதுலயே போகும்.
இல்லைங்க, ரொம்ப தூரம், உங்களால தனியா ஓட்ட முடியாது. கார் தான் கரைச்சல் இல்ல, லக்கேஜ் வச்சுக்கலாம், நம்மளும் கொஞ்சம் தூங்கிட்டாவது போலாம்.
அதுவும் சரிதான் பெரிய பொண்ணு.
அப்போ கார் எப்படிங்க அரேஞ்ச் பண்ண? ரொம்ப காசு கேட்பாங்களா இங்க இருந்து போறதுக்கு? ஏழு நாள் வேற, நிறைய சுத்தணும். நம்ம காரா இருந்தா நல்லா இருக்கும்லாங்க.
கார் வாங்க சொல்றியாடி அப்போ?
இல்லைங்க, நாத்து வீட்டுல தான் கார் வச்சிருக்காவல, பிறகுக்கு காரை தேடணும். அதுவும் நம்ம கார் தானே, நம்ம அதிலே போவோங்க.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற? அவங்களுக்கு ஏதாவது அவசர வேலை இருந்துச்சுன்னா போவாங்க, வேற எப்படி நம்ம கேட்க முடியும்?
அப்போ ஒரு ஐடியாங்க, நாத்துவையும் கூப்பிட்டுக்கோங்க.
என்ன ஐடியா?
அவங்க ரெண்டு பேரும் வரட்டும், நம்ம ரெண்டு பேரும் போவோம். நாத்துவும் வெளியே எங்கேயும் போனதில்ல, அவ இல்லாமயே என்னால இருக்க முடியாது.
நல்லா பேசுறிய பெரிய பொண்ணு. நான் உன் புருஷன் எங்க குட்டுக்கல்லு மாதிரி இருக்கேன், நாத்து இல்லாம இருக்க முடியாதுன்னு நீ சொல்றத?
என்னங்க நீங்க உங்க தங்கச்சியை பத்தி நீங்க இப்படி பேசுறீங்க? அவளை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு கிடைக்குமாங்க?
அதாண்டி எனக்கு பொறாமையா இருக்கு.
எங்களை யாராலையும் பிரிக்க முடியாதுங்க.
சரிம்மா, நான் பிரிக்கல, அவங்களையும் கூப்பிட்டுக்குவோம், எல்லாரும் ஒன்னா போவோம். ஆனா ஒண்ணு பெரிய பொண்ணு,
என்னங்க
இது ஹனிமூன் டூர் இல்லடி, ஃபேமிலி டூர். நம்ம எல்லாரும் ஒன்னா போயிட்டு வருவோம்னே.
என்னங்க அத்தை?
ஏ அங்க அவங்க வந்து என்னடி பண்ண போறாங்க? நம்மளும் ஜோடி ஜோடியா தனியா போயிருவோம், அவங்க தனியா இருப்பாங்கடி, பாவம்.
ஏங்க இப்படி சொல்றீங்க? அத்தையை தான் நம்ம பார்த்து போகலாங்க. அவங்க ஒத்தையில இங்க இருந்து என்ன பண்ண போறாங்க? அப்படிலாம் அவங்கள எங்கேயும் தனியா விட்டு நம்ம போக மாட்டோம்.
அவங்க எல்லாம் வர மாட்டாங்கடி.
கேட்டுதான் பாருங்களேன் ஃபர்ஸ்ட். நம்ம கூட்டிட்டு போய் காட்டலைன்னா அவங்க எப்பவுமே அந்த மாதிரி இடத்தெல்லாம் பாப்பாங்க.
சரிடி, நீ சொல்லிட்டல, நான் கேட்டு பாக்குறேன்.
சரிங்க, கேட்டு பாருங்க.
என்ன அவன் மாமா வந்துட்டான். கையில ராமகிருஷ்ணா
என்னம்மா சொல்ற? கையில் வீட்டுக்கு வரலையா?
இன்னும் வரலையாடா? அதான் உன்கிட்ட கேட்கேன்.
ஏன் வரலன்னு தெரியலையே.
ஏன் உனக்கு தெரியாதாமோ?
நான் டவுனுக்கு லோட இருக்க போயிட்டோமா, அதான் எனக்கு தெரியாது.
ஓ அப்படியா? போன் பண்ணி சொன்னானே அவ நேரமும் சொல்லிருக்கலாம்ல. அதுவும் சரிதானடா, ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாமே. அவ நேரம் ஆயிட்டலாடா.
வருவாமா, அவ அம்மா வீட்டுக்கு போயிருப்பாளா இருக்கும். நான் இருந்தாலும் அவளுக்கு ஃபோன் பண்ணி கேட்கேன்.
சரி ராமகிருஷ்ணா.
நல்ல புருஷன் பொண்டாட்டி என்னமோ சேர்ந்து வாழ்ந்தாவ இந்த வாழ்க்கை தானே?
சும்மா இருக்கியாமா? அவன் வந்துட்டான், அவன் காதுல விழுந்துச்சுன்னா வேற ஒண்ணு உண்டு இல்லாம ஆக்கிருவான்.
ஆமா, உன் மாமன் கிழிச்சா போவாண்டால.
ஏ பாட்டி, எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன். சரி, கையிலுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம். என்ன ஃபோன் அடிக்கிறேன் எடுக்க மாட்டேங்க? ஒருவேளை வண்டியில வந்துட்டு இருப்பாளா இருக்கும். சக்தி ஃபோன் பண்ணி கேட்போம். என்ன சக்தியும் ஃபோன் எடுக்க மாட்டேங்க? சரி, ஐயாக்கு ஃபோன் அடிச்சு கேட்போம், கையில் கிளம்பிட்டாளா என்னன்னு. ஹலோ ஐயா.
சொல்லு ராமகிருஷ்ணா.
கையில் எங்க ஐயா இன்னும் வீட்டுக்கு வரலையே?
அவன் சக்தி வீட்டுக்கு போயிருக்கா ராமகிருஷ்ணா.
ஓ அப்படியா?
ஆமா ராமகிருஷ்ணா, சக்தியை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்காவலாம், அதான் அங்க போயிருக்காவ.
ஓ அப்படியா ஐயா, கிளம்பிருப்பாளா?
தெரியலையே ராமகிருஷ்ணா, நீ போன் அடிச்சு பாத்தியா?
ஃபோன் அடிச்சையா, அவ எடுக்கல. சக்திக்கும் ஃபோன் அடிச்சா சக்தியும் எடுக்கல.
அப்படியா, அவ வந்துட்டு போலா இருக்கும்.
சரியா
ராமகிருஷ்ணா, கையில வந்துட்டா பாரு.
ஐயா, வந்துட்டாலாம், நான் போனை வைக்கேன் ஐயா.
சரி ராமகிருஷ்ணா.
சிறு சிறு சொல்லாலே சிறகுகள் தந்தாலே.
என்னமோ லேட் ஆயிட்டு? சக்தி வீட்டுக்கு போயிட்டு வரேன் அத்தை. ஓ அப்படியா, சரிம்மா.
எங்க போனாலும் புருஷன் சொல்லிட்டு போகணும்னு நினைப்ப வேண்டாம். நானும் அதெல்லாம் சொல்லாம போவ.
ஏ பாட்டி
வந்துட்டான் ஏட்டுக்கிட்டு. பொண்டாட்டி எங்க போனான்னு கேட்கறதுக்கு துப்பு இல்ல, வந்துட்டான்.
ஏ பாட்டி, நான் தான் சொன்னோம்லா, நான் டவுனுக்கு போயிருந்தேன் லோட இருக்கிறதுக்குன்னு.
போன போன் பண்ணி சொல்லக்கூடாது?
நாங்க ஒரு அவசரமா போனோம், அதனாலதான் ஃபோன் பண்ணல. வந்து சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். ரொம்ப தான் துள்ளுற, வாய மூடி கிளவி. நீ என்ன உன் புருஷன்கிட்ட சொல்லிட்டா வந்த?
அதெல்லாம் சொல்லிட்டு தான் வந்தேன். சண்டை போட்டாலும் சொல்லிட்டு தான் வந்தேன்.
நீ சொல்லிட்டா வந்த, உன்னை பிடிச்சி வெளியே தானே தள்ளினாவே. எனக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டியோ?
இல்ல எல்லாத்தையும் சொல்லிட்டு அவன் பொண்டாட்டிட்ட.
நல்லா ரெண்டு பேரும் வரக்கட்டும், அப்பதான் இவளுக்கு அறிவு வரும். நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டேங்க.
நான்லாம் சொல்லல, அவளுக்கு என்ன வீட்டுல நடக்க விஷயம் தெரியாதா?
இது எப்படி தெரியும் அவளுக்கு?
அவன்கிட்ட கேட்காத கிழவி, என்கிட்ட கேளு, நான் சொல்றேன் எப்படி தெரியும்னு.
எப்படி தெரியும்?
உன்னை பத்தி மட்டும் இல்ல, உங்க வீட்டுல இருக்க எல்லார பத்தி எனக்கு தெரியும். நான் என்ன உன் பேரன் இருந்தாலும் சும்மா அலைஞ்சேன்னு நினைச்சியோ? எல்லா விவரமும் தெரிஞ்சுதான் அவன் பின்னாடி அலைஞ்சேன். அதுக்குதான் உன் பேரன் எனக்கு பெரிய பரிசா கொடுத்துட்டான்.
சரிம்மா, எல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு, வீட்டுக்கு போம்மா.
இனிமையாது உன் வாயை மூடிக்கிட்டு இரு.
ம், என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க? பாட்டி எப்படிதான் பொண்டாட்டி பேசாதேன்னு ரசிச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஆமா பாட்டி, எவ்வளவு அழகா பேசுறா என் பொண்டாட்டி, அதுவும் எவ்வளவு சரியா பேசுறா பாரு.
ம், பேசுவாப்பா, உன் பொண்டாட்டி கரெக்டா பேசுவா.
ஆமா பாட்டி, என் பொண்டாட்டி கரெக்டா பேசுவா. அவளுக்கு பேசுறதுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும்?
சரிப்பா, உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போறியா இல்ல தூக்கிட்டு போறியா?
சும்மா இரு பாட்டி, வெக்கப்பட வைக்காத.
வெக்கம் வேறயா? வெக்கம்லாம் வருதா உனக்கு?
ஆமா பாட்டி, இப்பெல்லாம் அப்படிதான், ஒரே வெக்க வெக்கமா வருது.
அடப்பாவி, நடிக்க சொன்ன அதுக்காக இந்த அளவுக்கு நடிச்சு குமிக்கிறானே. கையில நீ உள்ள போமா. ஆ சரி அத்தை.
இங்கே நின்னு கையில, நான் இப்ப வந்துருந்தேன், வந்து சொல்றேன்.
ஏன்? ஆ சரி.
எத்தனை நாள் எத்தனை நாள் பார்ப்பது
என்னது
பார்த்தா தெரியல பூ.
டவுனுக்கு லோடக்கு போயிருந்தானா, அப்போ மார்க்கெட்ல மல்லிகை பூ பார்த்தேன். எனக்கு உன் ஞாபகம் தான் வந்துச்சு, அதான் கையில வாங்கிட்டு வந்தேன். இந்தா வாங்கிக்கோ.
சரி கொடு. ரெண்டு பேரையும் பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு.
மாலையில் பொன் மாலையில் உன் மடி மீது விழுவேனே.
அன்னைக்கு ஒரு நாள் பூ வாங்கிட்டு வரலையா ராமகிருஷ்ணா?
சும்மா இருங்கம்மா.
ஐயோ என் மகனும் வெக்கத்தை பாருங்களேன்.
ஏம்மா நிக்க கையில பூ வச்சுக்கிட்டு போ உள்ள. அதான் ஒரு கூட பூ வாங்கிட்டு தந்துட்டானே, போ உள்ள.
உனக்கு என்ன கிளவி போறாம? என் புருஷன் எனக்கு பூ வாங்கி தந்திருக்கான், உனக்கு என்னவா?
ஓஹோ, என் பொண்டாட்டி இப்படிலாம் பேசுறாளா? நடிச்சாலும் நல்லா தான் இருக்கு கையில. ரம்யா, குடிக்க முடியலன்னா குடிக்காத.
நீ சும்மா இருடா, குடிக்கிறவளையும் குடிக்க விடாம பண்ணிக்கிட்டு.
அம்மாவை வாந்தி பண்ணிடுவாமா, எனக்கு தெரியும். ரம்யா, முடியலன்னா குடிக்காத, தயவு செஞ்சு குடிக்காத.
ஒரு வழியா குடிச்சிட்டா. கிளாஸ குடுமா, இப்ப நல்ல தூக்கம் வரும். சரி அத்தை.
ஏ பைத்தியம், என்னடி நீ வேண்டான்னா வேண்டான்னு சொல்ல மாட்டியா?
என்னங்க?
அவங்க குடுக்குறாங்கிறதுக்காக எல்லாத்தையும் வாங்கி குடிச்சிருவியா? நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆயிர போகுதுடி.
எனக்கு என்னமோ மாதிரி இருக்குங்க, நான் படுக்கணும். நான் படுக்கிறேங்க.
ரம்யா, நான் சொன்னேன்ல ரம்யா, நீ ஏன் குடிச்ச?
படுக்கணுங்க.
சரி வா படுத்துக்கோ. என்னாச்சு ரம்யா, எதுக்கு எந்திரிச்சிட்ட? என்ன செய்துடி? வாமிட் வருதா ரம்யா? வினோத்! ஐயோ ரம்யா, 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 என்னடியாச்சு?